அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by buymote e shopping online mobile app. This video sponsor by buymote online e shopping mobile app. This video sponsor by buymote online e shopping mobile app. This video sponsor by buymote online e shopping mobile app. முடியன் பச்சை இலை பற்றி நம் அறிவோம். முடியன் பச்சை அப்படிங்கிறது நம்மளுடைய மூலிகை மருத்துவ செடியாகும். உடைந்த எலும்புகளை ஒட்ட வைக்கும் பச்சிலை அரசன் என்று அழைக்கப்படுவது முடியன் பச்சை. இந்த முடியன் பச்சையானது நமது அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உதவுகிறது. முடியன் பச்சை. முடியன் பச்சை என்பது ஒரு நிமிர்ந்த கிளை இடைக்கால மூலிகை தண்டு ஊட்டி இலைகள் எதிரே நீள்வட்ட வடிவில், முட்டை வடிவில், ஈட்டி வடிவில், குருத்து போன்ற உரோமங்களுடையது. பூக்கள் தலையணை சிறியது, கூட்டமானது, 5 to 6 விளிம்பு கதிர் மலர்கள், மத்திய வட்டு பூக்கள், மஞ்சள் இதழ்கள், வாழ்விடம் ஈரமான மண், சாலையோரம் அனைத்தும் இந்த மூலிகை நமக்கு கிடைக்கிறது. இலைகள் எதிரெதிரே நீள்வட்ட வடிவில், முட்டை வடிவில், ஈட்டி வடிவில் இருக்கும். இது ஒரு மருத்துவ மூலிகையாக பயன்படுத்தப்படுகிறது. இதன் இலைகள் மற்றும் பூக்கள் சில மருத்துவ குணங்கள் கொண்டுள்ளன. இவை காய்ச்சல், காயம், புண், வீக்கம் போன்றவற்றுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. This video sponsor by buymote online e-shopping mobile app. This video sponsor by buymote online e-shopping mobile app. This video sponsor by buymote online e-shopping mobile app. This video sponsor by buymote online e-shopping mobile app. கால்நடைகளுக்கு நல்ல தீவனமாக உள்ளது. விவசாய நிலங்களில் இதனை பயிரிடுவதால் செடிகள் பயிர்களை காக்கும் பூச்சிகளை இந்த மஞ்சள் நிற பூக்களை கொண்ட முடியன் பச்சை மூலிகை ஈர்க்கும் பூச்சிகளை ஈர்க்கும் செடி என்று இதனால் நமது பயிர்கள் பூச்சிகளிலிருந்து பாதுகாக்கப்படும். இந்த இலை சாற்றினை கொண்டு வாய் கொப்பளிக்க பற்களின் ஈறுகளில் ஏற்படும் வலி, வீக்கம், இரத்த கசிவு அனைத்தும் நமக்கு நீங்கும். முடியன் பச்சை மூலிகை சாறு கொண்டு கால்களை அன்றாட மசாஜ் செய்ய எலும்பு முறிவு, எலும்பு விலகல் சீராகவும், மூலநோய் மற்றும் வயிற்றுப்போக்குக்கு இதன் கஷாயம் ரொம்ப பயன்படுகிறது. வீக்கங்களை குறைக்கக்கூடியது, உடல் வலியை போக்கும், வாத நோய்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும், எலும்புகளுக்கு பலமளிக்கும், விக்கலை எளிதாக தடுக்கும். நுனி இலைகள் அடி இலையை விட சிறிதாக இருக்கும். வாத நோய்க்கு இதன் இலைகளை பல நாடுகளில் மருத்துவ சிகிச்சையில் பயன்படுத்தப்படுகின்றனர். This video sponsor by buymote online e-shopping mobile app. This video sponsor by buymote online e-shopping mobile app. This video sponsor by buymote online e-shopping mobile app.
வலிப்பு நோய்க்கு இந்த சமூலத்தை நீரில் கொதிக்க வைத்து பல நாடுகளில் பருகுகின்றனர். கர்ப்பிணிகள் இதனை பயன்படுத்தக்கூடாது. சிறந்த ஒரு மலமிளக்கியாகவும் இதன் கொழுந்து இலைகள் உள்ளது. முடியன் பச்சை மூலிகையின் மருத்துவ பயன்கள் கீழ்காணும் நோய்களுக்கு சிறந்தது. அதாவது இதய கோளாறு, வலிப்பு நோய்க்கு மிக சிறந்த மருந்து. உலகளவில் பல நாடுகளில் இதனை வலிப்பு நோய்க்கு நாட்டு மருத்துவத்தில் இதனை மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றனர். தோல் நோயில் சிறந்த மருத்துவமாக பயன்படுகிறது. இரத்தப்போக்கை நிறுத்த சிறந்த மூலிகை சிறந்த செடியாகும். நரம்பியல் கோளாறுகள் இருந்தால் அதற்கும் சிறந்த மூலிகை ஆகும். காயங்களை ஆற்றக்கூடியது. தலைவலி, காது வலி, வயிற்று வலி, ஈறுகளில் ஏற்படும் தொந்தரவுகள் இவை அனைத்திற்கும் இந்த முடியன் பச்சை மருத்துவ மூலிகையானது நமக்கு மிகவும் பயன்படுகிறது. This video sponsored by buymote online e-shopping mobile app. This video sponsored by buymote online e-shopping mobile app. This video sponsored by buymote online e-shopping mobile app. This video sponsored by buymote online e-shopping mobile app. முடியன் பச்சை மூலிகை சாதாரணமாக எல்லா இடங்களிலும் காணக்கூடிய ஒரு களை செடி. எளிதாக படர்ந்து பரவக்கூடிய மூலிகை இலைகள் எதிரெதிர் அடுக்கில் ஜோடிகளாக இருக்கக்கூடியது. இலைகள் நீள்வட்டத்தில் இருந்து முட்டை வடிவத்தில் இருக்கக்கூடியது. ஈரப்பதம் அதிகம் இருக்க அடித்தண்டு பகுதியில் கூட வேர்களை விட தொடங்கும். வலுவாக கிளைத்திருக்கும். இந்த செடியின் வேர்கள் ஆழமற்ற வேர் அமைப்பை கொண்டது. மேல் பகுதியில் சிறு சிறு மஞ்சள் நிற பூக்களை காணலாம். இதன் இலைகள் அடர் பழுப்பு அல்லது கருப்பு நிறத்தில் இருக்கும். இதன் இலையானது ஒரு அடர்ந்த ஒரு தோற்றத்தை கொடுக்கும். இந்த முடியன் பச்சை இலையானது நமக்கு ஏற்படும் பலவிதமான பிரச்சனைகளுக்கு மிகுந்த மூலிகை மருத்துவ செடியாக நமக்கு பயன்படுகிறது. This video sponsored by buymote online e-shopping mobile app. This video sponsored by buymote online e-shopping mobile app. This video sponsored by buymote online e-shopping mobile app. நன்றி, வணக்கம்.